சார், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கம்பெனியோட நியூ ஃபார்ம்லேண்ட் ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம ஃபார்ம்லேண்டோட கிராண்ட் என்ட்ரன்ஸ். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு தானே கேட்குறீங்க? திருச்சி To திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஜேஜே இன்ஜினியரிங் காலேஜுக்கு பக்கத்தில் நேஷ்னல் ஹைவேலேருந்து வெறும் 2 நிமிஷத்தில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி நல்ல ரோடு கனெக்டிவிட்டி இருக்கிற இடத்துல இந்த ஃபார்ம்லேண்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதுவும் டெவலப்டு ஃபார்ம்லேண்டாக கொடுத்துருக்கோம். ஃபார்ம்லேண்டை சுற்றி செக்யூர்ட் காம்பவுண்ட் வால் வந்துடும். இதுலேயுமே ரோடு வந்து பார்த்திங்கன்னா 33 அடி 30 அடி நல்லா அகலமான சிமெண்ட் காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஃபார்ம்லேண்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக லேண்டை பிரித்து ஃபின்ஸ் பண்ணி தான் காட்டுவாங்க. ஸோ இது அப்படி இருக்காது. ஏற்கனவே இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 500க்கும் மேற்பட்ட தென்னை மரம் கிட்டத்தட்ட 25 அடிக்கு மேலே வளர்ந்து காய் காற்று தொங்குற இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல க்ரீன்ஃபீல்டு என்விரான்மெண்ட்டு, ஒரு செமி கிளைமேட்டிக்காக இந்த இடம் இருக்க மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அட் the same time நீங்கள் திருச்சி சிட்டி அக்சஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் ஈஸி கனெக்டிவிட்டி இருக்க இடத்துல டெவலப்டு ஃபார்ம் லேண்ட்னா இது மட்டும்தான். இதுக்குள்ளே ஒரு பண்ணை நிலம் இருக்குங்கிறதே உங்களுக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்கிற மாதிரி தான் இந்த ப்ராஜெக்டை டிசைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு நாள் 2 நாள் லீவு வீக்கெண்ட்ஸை உங்கள் ஃபேமிலியோடு வந்து ரிலாக்ஸேஷனாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கான தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா லேட் பண்ணாதீங்க. உங்கள் ஃபேமிலியோட வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் சைட் விசிட்டை புக் பண்ணுங்கள். 100% இந்த இடம் உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். Thank you very much.